வணக்கம். பயறு வகைகளில் ஒன்றான மோத் பீன் அல்லது நரிப்பயிரினால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். தினம் ஒரு தானியம் மன அழுத்தத்தை குறைக்கும், நோய் எதிர்ப்பை அதிகரிக்கும். நரிப்பயிரின் நன்மைகளை பற்றி இங்கு விரிவாக பார்க்கலாம். நரிப்பயிறு இந்தியா முழுவதிலும் இந்த பயிர் பயிரிடப்படுகிறது. இது முளை கட்டியும் சமைத்தும் உண்ணப்படுகிறது. இதை மகாராஷ்டிராவில் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். இது சிறிய அளவில் இருக்கும். பிரவுன் மற்றும் சிவப்பு பிரவுன் அல்லது பச்சை நிறங்களில் இருக்கும். இதில் புரதச்சத்து அதிகம் காணப்படுகின்றது. நூறு கிராம் நரிப்பயிரில் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று கலோரிகள் உள்ளது. அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து கிராம் கார்போஹைட்ரேட், கொழுப்பு ஒன்று புள்ளி ஆறு கிராம், புரதம் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது கிராம், தியாமின் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு மில்லிகிராம், ரிபோப்ளாவின் பூஜ்ஜியம் புள்ளி ஒரு மில்லிகிராம், நியாசின் இரண்டு புள்ளி எட்டு மில்லிகிராம், பான்டோதெனிக் ஆசிட் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மில்லிகிராம், வைட்டமின் பி பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மில்லிகிராம், கால்சியம் நூற்றி ஐம்பது மில்லிகிராம், இரும்புச்சத்து பத்து புள்ளி எட்டு மில்லிகிராம், ஃபோலேட் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது மில்லிகிராம், மெக்னீசியம் முன்னூற்றி எண்பத்தி ஒன்று மில்லிகிராம், மேங்கனீசு ஒன்று புள்ளி எட்டு மில்லிகிராம், பாஸ்பரஸ் நானூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லிகிராம், பொட்டாசியம் ஆயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஒன்று மில்லிகிராம், சோடியம் முப்பது மில்லிகிராம், சிங்க் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லிகிராம் இதில் காணப்படுகிறது. இதில் புரதம், வைட்டமின்கள் மற்றும் மினரல்கள் அதிகம் உள்ளது. உங்கள் தினசரி உணவில் இதை சேர்க்கலாம். இதை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வது எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. உங்கள் எலும்பு வலுவில் வலுவிழந்து வந்தால் இந்த நரிப்பயிரை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் உள்ளன. அது எலும்பு தொடர்பான பிரச்சனைகளை மட்டும் சரி செய்யவில்லை, அவற்றுக்கு வலு கொடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி என்பது நமக்கு மிக முக்கியமான ஒன்று. ஏனெனில் புதிய தொற்றுகளும் புது புது நோய்களும் அன்றாடம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே அவற்றை எதிர்த்து போராட உங்கள் உடல் நோய் எதிர்ப்பு பெற வேண்டுமெனில் உங்கள் உணவில் கட்டாயம் வாரம் மூன்று முறை இந்த நரிப்பயிரை சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த பயிரில் உள்ள சிங்க் உங்கள் உடலின் நோய் எதிர்ப்பை வலுப்படுத்துகிறது. தாவர புரதங்கள் பிரபலமாகி வரும் காலத்தில் அதில் முதல் இடத்தில் உள்ளது நரிப்பயிறு. நரிப்பயிரில் அதிக அளவில் புரதச்சத்து காணப்படுகிறது. இது தசைகளை சரி செய்கிறது மற்றும் உடல் எடை குறைப்புக்கு உதவுகிறது. ஆரோக்கியமும் உடலுக்கு வலுவும் சேர்க்கிறது. பாசிப்பயிரை போல் நரிப்பயிரிலும் செரிமானத்தை கொடுக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் அடங்கியுள்ளது. அது குடல் இயக்கத்தை முறைப்படுத்த உதவுகிறது. நரிப்பயிறு மலச்சிக்கலை போக்கி உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. நரிப்பயிரை தினமும் உட்கொள்வது மன அழுத்தத்தை குறைக்கிறது. திடீரென ஏற்படும் பதற்றத்தை குறைக்கிறது. இதில் உள்ள சிங்க் சத்து மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைக்கிறது. வைட்டமின் பி உடல் சரியாக இயங்குவதற்கு உதவுகிறது. சைவ உணவு மட்டுமே சாப்பிடுபவர்களுக்கு போதிய வைட்டமின் பி சத்துக்கள் உணவில் வைட்டமின் பி சத்துக்கள் கிடைப்பது கடினம். நரிப்பயிரில் அது அதிகம் உள்ளது. இது நினைவாற்றலை அதிகரிக்கிறது, உடலின் சக்தியை அதிகரிக்கிறது, செல் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. உடலுக்கு இதயம் ஒரு முக்கியமான பாகம். அது இயங்குவதற்கு நமது உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது. உயர் இரத்த அழுத்தம், அதிகப்படியான கொழுப்பு எண்ணிலடங்கா இதய நோய்களை உருவாக்குகிறது. அவை உடனடியாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதற்கு மருந்து, வாழ்வியல் மாற்றங்களை மற்றும் உணவு ஆகியவை தேவை.
நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வது இதய நோயாளிகளுக்கு நல்லது. எனவே உங்கள் உணவில் நரிப்பயிரையும் சேர்த்துக்கொள்வது உடலுக்கு மிகவும் நல்லது. அது கொழுப்பை குறைத்து இரத்த அழுத்தத்தை இயற்கையாகவே முறைப்படுத்துகிறது. இந்த பயிர் அழகு சாதன பொருட்கள் சந்தையில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இதில் உள்ள ரெட்டினால் மிமிக்கிங் உட்பொருட்கள் அதற்கு உதவுகின்றன என்பதில் மாற்று கருத்தே இல்லை. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.